எங்கும் நிறைந்த இறையோனே, எல்லாம் அறிந்த பெரியோனே, எங்கும் நிறைந்த இறையோனே, எல்லாம் அறிந்த பெரியோனே, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடம் உதவிகள் வேண்டுகின்றோம், உன்னிடம் உதவிகள் வேண்டுகின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம இங்கே நிற்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், தமிழ்நாடு தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் தைக்கா தெருவில் ஆரம்பத்திலேயே அமைந்திருக்கக்கூடிய, அதாவது தைக்கா தெருவின் தென்புறத்தில் தென்முனையில் அமைந்திருக்கக்கூடிய மன்சகுன் நிஸ்வான்கிற தைக்கா. இந்த தைக்கா ஒரு பழைய தைக்கா, இப்போ புதுப்பிச்சு கட்டப்பட்டிருக்குது. இந்த தைக்காவுடைய பழைய தோற்றம் வந்து நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இந்த மன்சகுன் நிஸ்வான் தைக்கா வந்து ஹிஜ்ரி 1386இல், அதாவது 1966ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு திறப்பு விழா நடந்ததில் பெரிய பெரிய ஆலிம்கள், இந்த ஊரில் அப்போ உள்ள ஆலிம்கள் கேட்கவே தேவையில்லை, பெரிய பெரிய கல்வி கடல்கள்லாம் அங்கே இருந்திருக்கிறாங்க, வாழ்ந்து மறைஞ்சிட்டு இருக்கிறாங்க, மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கல்வி கடல்லாம் வந்து இந்த திறப்பு விழாவில் பங்கேற்றிருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்கிறதா இருந்தால் நம்ம மஹமூத் சுலைமான் லப்பை ஆலிம், பல்லாக் லப்பை ஆலிம், அபூபக்கர் ஆலிம், மூனாக்கானா சையத் இப்ராஹிம் ஆலிம், சானாவுனா ஆலிம், முஹம்மது அலி சாஹிப் ஆலிம், சதகத்துல்லா ஹாஃபில், அப்துல் ரஹீம் ஆலிம், பெரிய பிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அல்ஹாஜி முகமது சுலைமான், சின்ன பிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அல்ஹாஜ் அப்துல் காதிர், எஸ்ஓ ஹபீப் ஹாஜியார், எஸ்ஏ அப்பா, உமர் அப்துல் காதிர் ஆலிம், சையத் இஸ்மாயில் ஆலிம் அப்படின்ட்டு இந்த உலமாக்களுடைய பட்டியல் வெகு நீளம். அவ்வளோ பேர் இந்த திறப்புழால கலந்து அவங்களுடைய புனிதமான வருகை அங்கே தந்து இந்த தைக்கா சிறப்புற இயங்குவதற்கு அவங்களுடைய ஆரம்ப செயல்பாடு காரணமாக இருந்திருக்கு. இந்த தைக்கால என்ன நடக்கும், பொதுவாகவே காயல்பட்டினத்தில் உள்ள தைக்காக்களில் நிறைய மஜ்லிஸுகள் நடக்கும், வாராந்திர மஜ்லிஸுகள் நடக்கும். அது இங்கேயும் ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு. பல வகையான மஜ்லிஸுகள், ராத்திபுகள், வித்ரியா ஷெரீஃபு, புனித புர்தா மஜ்லிஸ், ரசூல்லாவுடைய புகழ் பாடக்கூடிய புர்தா மஜ்லிஸு, எத்தனையோ வகையான மௌலிதுகள், அதே மாதிரி புனித ரமலான்ல நடக்கக்கூடிய தராவி தொழுகை உள்ளிட்ட சிறப்பு அமல்கள், சலவாத்து கலிமா மஜ்லிஸுகள், இதெல்லாம் சிறப்பாக நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்குது. அப்போலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொய்வு இல்லாமல் நடக்குது. இன்னைக்கும் அதே சிறப்போடு அது நடந்துட்டு இருக்கு. இந்த பள்ளி, இந்த தைக்காவுடைய புதிய தோற்றம் வந்து 1989ஆம் ஆண்டு ஹிஜ்ரி 1409 ஷாபான் மாசத்துல வந்து இது புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு விரிவாக்கமும் செய்யப்பட்டிருக்கு. இங்க நாத்து மஜ்லிஸ், ரசூல்லாவுடைய புகழ் பாடக்கூடிய, அவுலியாக்களுடைய புகழ் பாடக்கூடிய நிறைய நாத்து மஜ்லிஸ்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுல முக்கியமான நாத்து படிக்கக்கூடிய பெரியவர்கள் உட்பட இந்த தைக்காவை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பாடல் திறன் கொண்ட, இனிமையான குரல் கொண்ட பெண்மணிகள், குழந்தைகள் எல்லாருமே வந்து தொடர்ந்து இந்த நாத்து மஜ்லிஸை உயிர்ப்போட வச்சு அண்ணலார் புகழ் பாடல், அவுலியாக்கள் புகழ் பாடலை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரலையுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, என்றைக்கு இல்லாத சிந்தனையா வளமையான அமல்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு. ராத்திபு திக்ர் மஜ்லிஸு, நாத்து, அவுலாது, மௌலிது, அதுக்கப்புறம் புர்தா ஷெரீஃப் எல்லாமே நடந்துட்டு இருக்குன்றாலும் புதுசாக ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. திடீர்னு அவங்களுடைய சிந்தனையில உதிச்சது இஸ்லாம் சொல்லக்கூடிய குரான்லையும் ஹதீஸ்லையும் வரக்கூடிய ஏராளமான சரித்திரங்கள் இருக்கு. அதே மாதிரி மறுமையின் அடையாளங்கள், சொர்க்கத்துடைய வாயில்கள், நரகத்துடைய வாயில்கள், இப்படியா அந்த சரித்திர தொகுப்புகள் இருக்கு இல்லையா, இது அத்தனையும் காட்சியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு பொருட்காட்சி மாதிரி வச்சு, ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சு இதுக்காக பெரிய மெனக்கெட்டு இருக்கிறாங்கிற உள்ள போய் நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிருவீங்க. பெரிய மெனக்கெடல், அவ்வளோ மாரடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து பெரிய பெண்மணிகள்லேருந்து இந்த தைக்காவை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய இதன் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பெண்மணிகள்லேருந்து அவங்களுடைய குழந்தைகள் வரைக்கும் அந்த பொருட்காட்சியில் அவங்களுடைய திறமையை அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஒன்று ஒன்றும் பல்வேறு குரான் ஆயத்துகளையும் ஹதீஸுகளையும் அது சொல்லக்கூடிய சரித்திரங்களையும் நமக்கு நினைவூட்டிகிட்டே இருக்குது. வாங்க உள்ள போய் அப்படி ஒன்று ஒன்றா பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம பார்க்குற இதுதான் வந்து பொருட்காட்சி. அப்படி மொத்தமாக சுற்றி காட்டுங்க, அப்படி ஸ்லோவாக அப்படி சுற்றி காட்டுங்க, அப்படியே சுற்றி காட்டுங்க மெதுவாக. முதல்ல மொத்தமாக அப்படி இதாக காட்டுங்க, அது பின்னாடி காட்டிக்கலாம். இது மொத்தமுமே வந்து இந்த தைக்காவுடைய பெண்கள், அவங்களுடைய குழந்தைகள் அவ்வளோ பேர் சேர்ந்து செஞ்ச அழகான சரித்திர கண்காட்சி. பொருட்காட்சின்னு சொல்றதை விட சரித்திர கண்காட்சின்னு சொல்லணும். அப்படி ஒரு அழகான ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று ஒன்றையா எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் விளக்கி சொல்கிறேன். இப்போ இங்கே பார்க்குறீங்களே, இது வந்து இந்த தைக்காவுடைய பழைய அமைப்பு. இது ஹிஜ்ரி 1386 1966 கட்டப்பட்ட பள்ளி. நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல திறப்புலா நடந்துச்சு, அதில் நிறைய பெரிய பெரிய உலமாக்கள்லாம் கலந்துக்கிட்டாங்கண்டு. அந்த தைக்கா இதுதான். அதுக்கப்புறம் இந்த இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், தைக்காவும் இருக்குது. இந்த தைக்காவோட பக்கத்தில் ஒட்டுனாப்புல ஒரு குடிசை, இங்கே காமிங்க, தைக்கா இருக்குது, தைக்காவோட ஒட்டுனாப்புல குடிசை. இந்த குடிசை என்னன்னா, தொழுவ தெரியாத புதுசாக தொழுவ ஆரம்பிக்கிற பிள்ளைகள் அவங்க ஜமாத்தில் நிற்கும் போது கொஞ்சம் அலங்கோலங்கள் இருக்கும். அதனால அவங்க பயிற்சி எடுக்கிறதுக்காக தனியாக ஒரு ஏற்பாடு, அந்த பட்டாளம் மாதிரி செஞ்சு அதில் அந்த குழந்தைகள் தொழுவாங்க, பெரியவங்க இதில் தொழுகிறவாங்க. அப்படியா ஒரு அமைப்பு வச்சிருந்துருக்கிறாங்க. இப்பவுமே என்ன கம்மி, இப்பவுமே வந்து என்னன்னு சொன்னா, காயல்பட்டினத்துல தைக்காக்கல்ல காயல்பட்டினத்தில் வந்து தைக்காக்களை பொறுத்த வரைக்கும் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற குழந்தைகள் ஒரு பட்டாளம்னு வைப்பாங்க. ஒரு 10-15 கிடுகுகளை, அந்த தென்னங்கீத்து இருக்கு இல்லையா, அதில் உள்ள கிடுகுகளை வச்சு வேஞ்சி ஒரு பந்தல் கூரையை போட்டு அதில் அவங்க தொழுகிறதும் ஓதுறதுமா நடந்துருக்கும். பெரியவங்க என்னெல்லாம் செய்கிறத அவங்க பார்த்தாங்களோ அதை அப்படியே இவங்க செய்வாங்க, அப்படி இமிட்டேட் பண்ணி செய்வாங்க. ரமலான்ல தராவி தொழுவாங்க, அங்கே மற்ற மற்ற என்னென்ன அமல்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் பெரியவங்க செஞ்சதை அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் அவங்க செய்வாங்க. அதுக்காக தான் இதை மாதிரி குடிசை போட்டு வச்சிருப்பாங்க. எல்லா தைக்காக்களை ஒட்டியும் இப்படி செய்கிற பழக்கம் இன்னைக்கும் காயல்பட்டினத்தில் குழந்தைகள்கிட்ட இருக்குது. இந்த பார்க்குறோம் இல்லையா, இது வந்து ஹிஜ்ரி 1409 1989 கட்டப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட இந்த தைக்காவுடைய தோற்றம். இது Mansakun Niswan தைக்காவுடைய பேர். இப்போ நம்ம வரிசையாக அந்த பொருட்காட்சியை ஒன்று ஒன்றா பார்ப்போம், என்னெல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜி கிரியைகள், இந்த ஹஜ்ஜில் என்னெல்லாம் பண்ணுவாங்கங்கிறத அவ்வளத்தையும் கோர்வையாக சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல போனவொன்னே தவாஃப் செய்வாங்க. மக்காம் இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய பாதடிப்பட்ட இடம். அதே மாதிரி சஃபா மர்வா, சஃபா அந்த இருக்கு, மர்வா அந்த இருக்கு, ரெண்டுக்கு இடையில சஹி செய்வாங்க இல்லையா, அதை காட்டுற மாதிரி சஃபா மலை மர்வா மலை ரெண்டுக்கு இடையில் உள்ள அந்த மலை குன்று இதை காமிச்சிருக்கிறாங்க. மினாவை காமிச்சிருக்கிறாங்க. உலகியா குர்பான் கொடுக்குற இடத்த காமிச்சிருக்கிறாங்க. முஸ்தலிஃபா காமிக்கப்படுது. அரஃபா மலையை காமிக்கிறாங்க. இதுதான் ஹஜ்ஜுடைய முக்கியமான விஷயம். ஹஜ் என்ப அல் ஹஜ்ஜு அரஃபான் ரசூல்லா சொல்றாங்க. ஹஜ்ஜுங்கிறதே அரஃபாங்கிறாங்க. அந்த அரஃபாவில் நடக்கக்கூடிய அந்த ஹுத்துபாவில் கலந்து கொள்வது ஹஜ்ஜாலிகள் ஒவ்வொருத்தருடைய கடமை. அதை மென்ஷன் பண்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய சிரமத்துக்கு மத்தியில் அந்த ஹஜ்ஜை மேற்கொண்டாங்க. இன்னைக்கு அவ்வளோ வசதியை சவுதி அரசாங்கம் செஞ்சு கொடுத்துருக்கு. முடி களையிறது, கல் எறிகிறது, ஷைத்தானுக்கு ஜம்ரத்துல் அகபா உலா உஸ்தா அதுக்கு கல் எறிகிறது, மதீனா ஷெரீஃபில் புனிதமிக்க ரசூல்லாவுடைய ரவுலாவை ஜியாரத் செய்கிறது, அவங்களுடைய மஸ்ஜிது நபவி பள்ளி சிறப்பிற்குரிய பள்ளியில தொழுகிறது, இது எல்லாத்தையும் குறிப்பிடுற மாதிரி இந்த அம்சங்களை பண்ணியிருக்கிறாங்க ஹஜ்ஜி கிரியைகள்னு சொல்லி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து ரசூல்லாவுக்கு பிடித்தமான உணவு, பல வகைகள் உணவுப் பொருள்கள்னு சொல்லி சில விஷயங்களை ஹதீஸில் பார்த்த விஷயங்கள் எல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. திராட்சைப்பழம், மாதுளை, காளான், ஈத்தம்பழம், என்ன மெலன் என்னம்மா,
மெல்லன்னா இதா?
வாட்டர் மெலானா? வாட்டர் மெலானா இருக்கு. ஃபிக்னா என்ன எனக்கு தெரியல. அத்திப்பழம், ஹனி, தேனு, பால்,
தேன், பால்,
ஒலிவாயில்.
ஒலிவாயில், தண்ணீர். இவ்வளவு வந்து ரசூல்லாவுக்கு பிடிச்ச சாமான்கள் ஹதீதுகளில் பல வசனங்களா இடம்பெறத ஒரே கோர்வையா இங்க ஒரு காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி அண்டை வீட்டாரின் நட்பண்புகள், கொடுக்கல் வாங்கல். இதை பாருங்க, ரசூல்லா சொல்றாங்க, when you cook something special, make more so that you can share it with your neighbors. நீங்க ஏதாவது சால்னா சமைச்சா, ஏதாவது சமைச்சீங்கன்னா கொஞ்சம் நீர் அதில் அதிகமாக்கிக்கிறங்க, அப்படி செஞ்சு நீங்க அண்டை வீட்டாருக்கும் கொடுங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதை அப்படி கொடுக்குற மாதிரி ஒரு காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க.
இங்க வந்து கியாமத்து நாளின் அடையாளங்கள், மறுமையின் அடையாளங்கள், மரணத்துக்கு பிறகு மறுமை இருக்குதுன்னு நம்ம எல்லாரும் நம்புறோம், நம்ப வேண்டியது கடமை, நம்புனாதான் முஸ்லீம். அப்படி அந்த கியாமத்து வர்றதுக்கான அடையாளங்கள் என்னென்னு குரான்லயும் ஹதீஸ்லயும் வந்த விஷயங்களை அழகா காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்கன்ற ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதை காட்சிப்படுத்துற மாதிரி ஒரு இது. காபத்துல்லா சேதமடைகிறது, அது ஒரு சம்பவம் நிகழும், அதுக்கான காட்சி. சூரியன் மேற்கே உதிக்கும், கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்கே உதிக்குங்கிறத காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி குரானுடைய எழுத்துக்கள்லாம் மறையுங்கிற விஷயத்தை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. பெரிய நெருப்பு மூலம் பெரிய நெருப்பு வந்து எரியும் அப்படிங்கிறத காட்சிப்படுத்தி, இதெல்லாமே ஹதீஸ்கள். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம், இப்போ கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கைப்படி ஈசா நபி இறந்துட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. நம்முடைய நம்பிக்கை குரான் சொல்றது ஈசா நபி வந்து இறைவன் பால் உயர்த்தப்பட்டார்கள் இருக்குது. அப்படி உயர்த்தப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்னைக்கும் இறைவன்கிட்ட அந்த வானத்துல தான் இருக்கிறாங்க. வானத்திலிருந்து இறங்குவாங்க. எப்போன்னு சொன்னா கியாமத்துடைய அடையாளமாக அவங்க இறங்குவாங்க. அவங்களுக்கு இந்த உலகத்துல ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாவே இருந்து அமல் செய்வாங்க, இங்க நிக்காகும் பண்ணுவாங்கங்கிற வரைக்கும் மறுமையின் அடையாளங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அதுல ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வானிலிருந்து இறங்குறத காட்சிப்படுத்துற மாதிரி ஒரு இதை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தஜ்ஜாலுடைய வருகையை சொல்றாங்க. தஜ்ஜாலுடைய வருகை இது ஒத்த கண்ணு தான் இருக்கணும், அவங்களுக்கு கிடைச்ச இமேஜ் இதுதான் போல. நெற்றியில காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும், அதை எழுதுகிற மாதிரி அப்படி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எங்கிருந்து வெளியாவாங்கிற அந்த விஷயங்களை வந்து ஆமா சொல்லி இந்த நெத்தியில வந்து காஃபிர்னு எழுதப்பட்டிருக்கும்.
நெற்றியில தான் சொல்லியிருக்காங்க.
இது வந்து தஜ்ஜாலுடைய வருகையை பற்றி உள்ளது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீசான் தராசை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. மறுமையில நம்ம போய் சேர்ந்த பிறகு, இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சு மறுமைக்கு போனதுக்கு பிறகு நம்முடைய அமல்கள், நம்ம செஞ்ச செயல்கள், நல்ல செயல் கெட்ட செயல் எல்லாம் வந்து இந்த தராசில் நெருக்கப்படும். நன்மையின் தட்டு கனமானால் சொர்க்கம், தீமையின் தட்டு கனமானால் நரகம்னு சொல்லிட்டு நம்ம ஹதீஸ்கள்லையும் குரான்லையும் கேள்விப்பட்டிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, மிகச்சிறிய திக்ருகள் கூட மறுமை நாளில் நன்மை தட்டில் கனமானதாக இருக்கும் என்பதால் எதையும் சாதாரணமாக எண்ணி விடாமல் சிறியது முதல் பெரியது வரை எல்லா நல்லறங்களையும் தொடர்ந்து செய்வோங்கிறாங்க. சின்ன சின்ன துவா தானே இது, இப்போ வாதாட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி அலட்சியமா விட வேணாங்கிறத சொல்ற மாதிரி. இங்க பாருங்க, ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தொழும் 2 ரக்காத்துகள், அதுக்குள்ளே வெயிட்டு தனிங்கிறத தராசை இறக்கி காமிச்சிருக்கிறாங்க. நிறைய செல்வ செழிப்போட பகட்டோட இருப்பாங்க. அதுக்கு அவன் ஜக்காத்தே கொடுக்கட்டும், சதக்காவே கொடுக்கட்டும், அதையும் தாண்டி இது சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரசூல்லாட்ட ஒரு சஹாபி வந்து கேட்பாங்க, எனக்கு அந்த ஹதீஸ் அப்படி சொல்ல தெரியல, நாங்கள் வந்து இப்போ செல்வந்தர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களோட தோழர்கள், அவங்களாம் வந்து நிறைய தான தர்மம் பண்றாங்க, அவங்க நன்மையா குவிக்கிறாங்க, நாங்க வந்து வெறும் ஏழைகளா இருக்கிறோம், எங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான தர்மம்லாம் கொடுக்க முடியாது, நாங்க என்ன செய்ய, எங்களுக்கு வந்து அவங்க செல்வம் செழிப்பெல்லாம் இருந்துட்டு அந்த தர்மத்தை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே மாதிரி எங்களுக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி ஏதாவது அமலை சொல்லுங்கிறாங்க. அப்ப ரசூல்லா சில அமல்களை தஸ்பியாத்துகளை சொல்லி கொடுக்குறாங்க, எனக்கு நினைவுக்கு வரல. அதை சொல்லி கொடுத்த உடனே இவங்க என்ன செய்யறாங்க, ரகசியமா ஓத ஆரம்பிச்சிடுறாங்க இந்த சஹாபிகள், ஏழை சஹாபிகள். இது அந்த செல்வந்த சஹாபிகளுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே அவங்களும் ஓத ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு வருத்தம் வந்துருச்சு, சரி நம்ம அவங்க செய்யற நன்மையெல்லாம் கிடைக்கலங்கிறது தானே இதை செஞ்சுட்டு இருந்தோம் கேட்டுட்டு, இப்ப இதையும் அவங்க செய்யறாங்களே, அப்போ அவங்க காசு செலவழிக்கிறதுக்கு ஒரு நன்மை, அதே மாதிரி தஸ்பியா செய்யறதுக்குள்ள நன்மை சேர்த்துல வாங்குறாங்கன்னு சொல்லி ரசூல்லாட்டு போய் அதை ஒரு ஆதங்கமா சொல்லும்போது ரசூல்லா சொல்றாங்க, அது அவங்களுக்கு அல்லாஹ் விதிச்சது, அது அல்லாஹ் நாடினது அவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி அதை முடிச்சிருவாங்க. அதுக்கு மேல கவலைப்பட விட மாட்டாங்க. அதை நினைவூட்டுற மாதிரி இந்த விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல ஆரம்பிச்சு இறை தூதர், இறுதி தூதர் நம்முடைய உயிரினும் இனிய கண்மணியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எத்தனை பேர் வந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தலைமுறை ஆதமிலிருந்து ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துறது. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாரு அப்படி அவங்களுடைய மக்கள் இப்படியாக அவங்களுடைய குடும்பம் எப்படி நீளுதுங்கிறத இதுல சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு ஷஜரா. இது பாத்தீங்கன்னா சொர்க்கத்துல பாலாறு ஓடுதான், அந்த பால் ஓடுற மாதிரி அப்படி காமிச்சு ஒரு காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா சொர்க்கத்தின் 8 வாசல்கள். அதுல பாருங்க, இது வந்து பாபு சலாத்து, தொழுகையாளிகளுக்கான வாசல். பாபுல் ஜிஹாது, அல்லாஹ்வுடைய பாதையில உயிர் நீத்தவங்களுக்கான ஷஹீதுகளுக்கான வாசல். பாபு சதகா, சதகா கொடுத்த விசுவாசிகளுக்கான வாசல். பாபு ரையான், நோன்பாளிகளுக்கான சிறப்பு வாசல். பாபுல் ஹஜ்ஜு, ஹஜ்ஜாளிகளுக்கான வாசல். பாபுல் காசிமீன் அல் கைஸ் வல் ஆஃபினா அனின்னாஸ், தங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி அடக்கி தங்களுடைய சகோதரர்களிடம் மன்னிப்பவர்களாக இருந்தவர்கள் வெகுமதி பெற்று இந்த வாசலின் வழியாக நுழைவார்கள். கோபம் வரும் எல்லாத்துக்கும், வாழ்க்கையில அது இது நடக்கும்போது மற்றவங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது கோபம் வரும். அந்த மாதிரி கோபம் வர நேரத்தில் ஒரு ஹதீஸ் வருது இல்லையா, உண்மையான வீரன் மல்யுத்தத்துல ஜெயிக்கிறவன் வீரன் இல்லை, யார் தனக்கு கோபம் வரும்போது தன்னை அடக்கிக்கிறானோ அவன்தான் சிறந்த வீரன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதை மெய்ப்படுத்துவதற்கான வாசல் தான் இது. தனக்கு கோபம் வரும்போது என்ன செய்வாங்க, அந்த கோபத்தை அடக்கிட்டு அவங்க பொறுமையா இருந்துருவாங்க. பொறுமையா இருக்கிற மட்டும் இல்லை, யாருனால கோபம், யார் கோபத்தை ஏற்படுத்தினாங்களோ அவங்கள மன்னிச்சிருவாங்களாம். அவங்களுக்கான வாசல் இது. அதுக்கப்புறம் பாபுல் ஈமான், அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு அதை நம்பி அதன் அடிப்படையில கட்டளைகளை ஏற்று வாழ்ந்தவங்களுக்கு உள்ளது. பாபு திக்ர், அல்லாஹ்வை தொடர்ந்து நினைவு கூர்ந்து திக்ர் செய்யறவங்களுக்கான சிறப்பு வாசல்.
ஜும்மாவின் சிறப்புகளை பாருங்க. ஹதீஸ்களை திரும்ப திரும்ப கேள்விப்பட்டிருப்போம். ஹத்தீபுகளும் வாய் வலிக்க பயான்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் நம்ம அதுக்கு வேகமாக போகிறதுங்கிறது குறைவுங்கிறத எடுத்துக்காட்டுற மாதிரி உள்ள விஷயங்கள். ஆரம்பத்தில் போய் உட்கார்ந்தவங்களுக்கு ஒட்டகத்தை பலியிட்டு சதக்கா கொடுத்த நன்மை, அதுக்கு பிறகு மாடு, அதுக்கு பிறகு ஆடு, அதுக்கு பிறகு கோழி, அதுக்கு பிறகு முட்டை. அதுக்கு பிறகு வர்றவங்களுக்கு அந்த ஏட்டை மூடிடுவாங்க, மலக்குமார அட்டண்டன்ஸை மூடிடுவாங்க, அவங்களும் ஹுத்துபால கலந்துக்கிடுவாங்கன்னு வருது. அப்போ ஜும்மாவுடைய தொழுகைக்கு ஹுத்துபா ஆரம்பிக்க முன்னாடி நேரத்தோட போகணுங்கிறத வெளிப்படுத்துறதாக இந்த காட்சிகள் அமைஞ்சிருக்குது. ரொம்ப அற்புதமாக அதை நல்ல மனசுல ஏற்றிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உருவங்களை கொடுத்து சித்தரித்து இப்படி ஒரு காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நரகத்துடைய 7 வாசல்கள். இது ஒன்று ஒன்றும் பாவிகளுக்குரிய தண்டனைக்காக கொடுக்கப்படுற வாசல். இதில் முத வாசல் ஜஹீம், இது பெரிய நெருப்பு குழின்னு கருதப்படுதுன்னு போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது லலா, இது வந்து பிரகாசமாக இருக்கும், ஆனால் ரொம்ப பிரகாசமாக எரியக்கூடிய சுட்டெரியக்கூடிய நெருப்பு. அதே மாதிரி ஹுத்தமா குரானில் வருது, ஒமா அதராக்குமல் ஹுத்தமான்னு வரும் இல்லையா, கூர்மையான கற்கள் தீப்பிழம்புகளால் நிரப்பப்பட்ட நரகம். நாலாவது சயீர், இது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு என்று கூறப்படுதுன்னு போட்டிருக்காங்க. ஐந்தாவது சக்கர், இது ஒரு கொடிய நரகம். ஆறாவது ஜஹன்னம், ஏழாவது ஹாவியா, இது எல்லாமே நரகத்தில் ஆழமான பகுதின்னு சொல்லப்படுது. இந்த நரகத்தில் உள்ள வேற என்னென்ன அதாப்லாம் இருக்குது, விஷ ஜந்துகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து காமிச்சிருக்கிறாங்க. சொர்க்கத்தில் உள்ளவங்களுக்கு அது மண்ணறையில், நரகத்தில் நரகவாசியுடைய மண்ணறை எப்படி இருக்கும், கபரு எப்படி இருக்கும், சொர்க்கவாசியுடைய கபரு எப்படி இருக்கும். சொர்க்கவாசியுடைய கபரு நல்ல மணக்கும், மலர்கள் நிறைந்த மனத்தோடு இருக்குங்கிறத காமிக்கிற மாதிரி. நம்ம கூட துவால கேட்போம் இல்லையா, வஜால் கபரஹூ ரவுலத்தம் மின் ரவுலாத்தில் ஜன்னா அப்படிலாம் கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு அமைப்பில் அதை வச்சிருக்கிறாங்க. நரகவாசியுடைய கபர் இப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கிறாங்க. இது
சிராத்துல் முஸ்தகீம் பாலம்.
இல்லை சொர்க்கத்தின் வாசல், சொர்க்கத்துக்கு போகிற வாசல், உள்ளே போனால் நல்ல இன்பங்களை அனுபவிக்கலாங்கிறத காமிக்கிறாங்க. இது சிராத்துல் முஸ்தகீம் பாலம். இந்த பாலத்தில் போகும்போது தான் எந்த அளவுக்கு நன்மையால் மிகைத்து இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த பாலம் விசாலமாக இருக்கும், அவங்க ஓடி போவாங்க, நடந்து போவாங்கன்னெலாம் இருக்குது. எந்த அளவுக்கு குறைஞ்ச நன்மையை செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு பாலம் சொருங்கும். எந்த அளவுக்கு நன்மையே இல்லாமல் பாவிகளாக இருக்கிறாங்களோ அவங்கள பாலம் தள்ளி விட்டுரும், கீழே விழுந்தானே நரகம். அதுதான் காமிக்கிற மாதிரி இந்த காட்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சூரத்துல் கஹ்ஃப்ல சொல்லப்படக்கூடிய 4 சம்பவங்கள். இதை காமிங்க. 4 சம்பவங்கள் வருது சூரத்துல் கஹ்ஃப்ல. ஒன்று ஒன்றுலேயும் பெரிய பெரிய படிப்பினைகள் இருக்கு. அதை சொல்றது தான் இது. 2 தோட்டம் உடையவர்கள், அதை நீங்கள் மொழிபெயர்ப்புகள் அதிகமாக படித்தவங்களுக்கும் பயான்கள் அதிகமாக கேட்டவங்களுக்கும் தெரியும். இது துல்கர்னின் அவங்களுடைய தொடர்பான செய்திகள் அடங்கிய பதிவு இது.
அடுத்தது ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை சந்திப்பாங்க இல்லையா, அது 3 சம்பவங்கள் நடக்குமே, அதெல்லாம் காட்சிப்படுத்துகிற மாதிரி உள்ள விஷயங்கள். இந்த பாருங்க, இது முழுக்க மூசா நபியுடைய அந்த சரித்திரத்தை அப்படியே அதை இமேஜ் ஆக்கி அதுக்கு கீழே அதுக்கான தலைப்புகளையும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது குகைவாசிகள். இது எல்லாமே சூரத்துல் கஹஃப்ல சொல்லப்படக்கூடிய சம்பவங்கள். இது மஸ்ஜிதுல் ஹராம். இது புனித காபத்துல்லாவை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க அழகான முறையில் செஞ்சு. இங்கே காமிங்க, காபத்துல்லாவை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இது மஸ்ஜிதுல் குபா, குபா பள்ளிவாசல். அதாவது அவங்க ஒரு படத்தில் பார்த்துட்டு இல்லைன்னா ஒரு வீடியோவில் பார்த்துட்டு அதை அப்படியே தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இதுக்காக ரொம்ப மெனக்கெட்டிருக்கிறாங்க. நான் விசாரித்த வரைக்கும் ரொம்ப குறுகிய காலத்தில் இதை செஞ்சிருக்கிறாங்கங்கிறத கேள்விப்பட்டேன். உண்மையில் இவ்வளோ திறமையோடு இருக்கிறது ஒரு சந்தோஷத்தை தான் தருது. அதே மாதிரி திருக்குர்ஆனில் கூறப்பட்ட 4 பள்ளிவாசல்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. ஒன்று மக்காவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம், ரெண்டாவது ஜெருசலம் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இப்போ சண்டை பிடிச்சிட்டு கிடக்குறாங்க இல்லையா, மஸ்ஜிதுல் அக்ஸா நம்முடைய புனித தலம். மூணாவது மஸ்ஜிது தக்வா, அதாவது மஸ்ஜிதுல் குபா இந்த பள்ளிவாசல். நான்காவது மஸ்ஜிதுல் லிரார், அது பின்னாடி இருக்கு காமிக்கிறோம். இது வந்து மஸ்ஜிதுல் அக்ஸா. அப்போ காபத்துல்லாவை காட்டியாச்சு, மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் குபா, மஸ்ஜிதுல் அக்ஸா காட்டியாச்சு. இது வந்து மஸ்ஜிதுல் லிரார். இந்த மஸ்ஜிதுல் லிராருங்கிறது முனாஃபிக்குகளால் கட்டப்பட்ட பள்ளி. இதை பற்றி ஹதீஸ்களில் நிறைய தகவல்கள் வருது. இப்போ அதுக்கு விளக்கி சொல்கிற நேரம் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுதான் மஸ்ஜிதுல் லிரார்.